உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
Welcome to Thulir I A S Academy. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால், இந்தியாவில் உயிர்கோள காப்பகங்கள், so Biosphere Reservesin India, ஓகேங்களா? இது எஸ்ஐ எக்ஸாமுக்கான டெஸ்ட்டில் இருபது கொஸ்டின் கேட்டிருக்கோம். இது எஸ்ஐ எக்ஸாம் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு TNUSRB, அதர் காம்படிட்டிவ் எக்ஸாம் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இந்த பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் வந்து ஷுவராக உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க, சரிங்களா? ரெகுலராக கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இருக்கக்கூடிய பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் எல்லாமே எங்கெங்கே இருக்குது என்னன்றதை நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? ஸோ வாங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. So how many so how many UNESCO biosphere reserves are there in India? பாருங்க, இந்தியாவில் எத்தனை யுனெஸ்கோ உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன? உயிர்கோள காப்பகங்கள் எத்தனை இருக்கு? பதினாறா, பதினேழா, பதினெட்டா, பத்தொன்பதா? ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன. பதினெட்டு யுனெஸ்கோ உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன, சரிங்களா? So answer C, answer C. So second question வந்து பார்த்தீங்கன்னா, where is India's smallest biosphere reserve Dibru Saikhowa located? பாருங்க, இந்தியாவின் மிகச்சிறிய உயிர்கோள காப்பகமான மிக சிறிய உயிர்கோள காப்பகமான திப்ரு சைகோவா திப்ரு சைகோவா எங்கே அமைந்துள்ளது? மீன்ஸ் எந்த மாநிலத்தில் உள்ளது கேட்டிருக்காங்க. ஸோ நாகாலாந்தா, அசாமா, மேகாலயாவா இல்லை மணிப்பூரா? ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி, அசாம். ஸோ அசாமில் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறிய உயிர்கோள காப்பகம்னா திப்ரு சைகோவா இருக்கு, ஓகேங்களா? So answer B. So இந்த திப்ரு சைகோவா வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி செவன்ல உருவாக்கப்பட்டது, சரிங்களா? நைன்டீன் நைன்டி செவன்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்டது, ஓகேங்களா? அடுத்து மூன்றாவது கேள்வி, which is the first and oldest? பாருங்க, which is the first and oldest biosphere reserve in India? இந்தியாவின் முதல் மற்றும் பழமையான உயிர்கோள காப்பகம் எது? முதல் மற்றும் பழமையான உயிர்கோள காப்பகம் எது? நீலகிரி, சுந்தர்பன், திகாங் தெபாங், பச்மாரி. ஸோ இந்தியாவில் முதல் மற்றும் பழமையான உயிர்கோள காப்பகம் நீலகிரி. So answer A, answer A. எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அங்கீகரிக்கப்பட்டது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு. ஸோ அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் மாதிரி பாருங்க. Where is India's coldest biosphere reserve cold desert located? பாருங்க, இந்தியாவின் மிகவும் குளிரான உயிர்கோள காப்பகமான குளிர் பாலைவனம் எங்கே அமைந்துள்ளது? ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா குளிர் பாலைவனம், சரிங்களா? கோல்டு டெசர்ட் எங்க இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, அது வந்து coldest biosphere reserve. Okay, Jammu Kashmir, Himachal Pradesh, Sikkim and Uttaranchal. So நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல பிரதேஷ். So answer B, Himachal Pradesh. So அடுத்து ஐந்தாவது கேள்வி, Which is the largest biosphere reserve in India? இந்தியாவின் மிகப்பெரிய உயிர்கோள காப்பகம் எதுன்றாங்க. ஸ்மாலஸ்ட் பார்த்தாச்சு, சரிங்களா? திப்ரு சைகோவா. ஓகே, அது எங்க இருக்குது? அசாம்ல இருக்கு. அப்ப லார்ஜஸ்ட் எங்க இருக்குது? ஓகேங்களா? சோ என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க? Gulf of Mannar, Agasthyamalai, Nilgiri, Gulf of Kutch. ஓகேங்களா? சோ இதுல இந்த மூணுமே தமிழ்நாடு ரிலேட்டடா இருக்கு, சரிங்களா? சோ ஓகே, அப்ப ஆன்சர் எது வந்து பாத்தீங்கன்னா Gulf of Kutch. So answer D. இது எங்க இருக்குன்னா கல்ஃப் ஆஃப் கட்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட்ச் வளைகுடா எங்க இருக்கு? குஜராத்ல இருக்கு, சரிங்களா? குஜராத்ல இருக்கு. So answer D, Gujarat. So அடுத்து ஆறாவது கேள்வி, which is the latest biosphere reserve in India? இந்தியாவில் புதிதாக பாருங்க, இந்தியாவில் புதிதாக உருவாக்கப்பட்ட உயிர்கோள காப்பகம் எது? பழமையான உயிர்கோள காப்பகம் எது? ஆல் அப்படின்னா முதல் உயிர்கோள காப்பகம் இது பார்த்தாச்சு, நீலகிரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு. ஓகே, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எது வந்து உயிர்கோள காப்பகமா அறிவிக்கப்படுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சேஷாச்சலம், மானாஸ், பன்னா, நோக்ரே, சரிங்களா? ஸோ இதுல ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. இது எங்க இருக்குன்னா மத்திய பிரதேசத்துல இருக்கு, சரிங்களா? ஸோ இது மத்திய பிரதேசத்துல இந்த பன்னா உயிர்கோள காப்பகம் இருக்குது. So answer C, answer C. ஏழாவது கேள்வி, the Nilgiri biosphere reserve is spread over which of the following states? பாருங்க, நீலகிரி உயிர்கோள காப்பகம் பின்வரும் எந்த மாநிலங்களில் பரவியுள்ளது? ஓகேங்களா? ஸோ எந்தெந்த மாநிலத்தில் பரவியுள்ளது கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் பார்ப்போம் பாருங்க. Tamil Nadu, Karnataka, Kerala and Puducherry, Tamil Nadu and Karnataka, Tamil Nadu, Kerala and Puducherry, Tamil Nadu, Karnataka and Kerala. So answer வந்து பார்த்தீங்கன்னா டி, தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் கேரளா இந்த மூன்று மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நீலகிரி உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. So answer D. So எட்டாவது கேள்வி பாருங்க. ஸோ அடுத்து eighth question, which is the first marine biosphere in Asia? பாருங்க, which is the first marine. So ஆசியாவின் முதல் கடல் உயிர்கோள காப்பகம் எங்க இருக்கு? ஸோ கடல் உயிர்கோள காப்பகம் எங்க இருக்கு பாருங்க. So Gulf of Mannar Tamil Nadu, Kutch Gujarat, Sundarban West Bengal, Great Nicobar Andaman Nicobar Island, சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரைன் தான் இருக்கு, ஓகேங்களா? பட் இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மெரைன் பயோஸ்பியரா வந்து அனௌன்ஸ் பண்ணுது ஏசியாலே வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ பாருங்க, ஆசியாவிலே ஸோ முதல் கடல் உயிர்கோள காப்பகம் எதுனா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்ஃப் ஆஃப் மன்னார், ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ, ஆன்சர் ஏ. இது எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்து ஒன்பதாவது கேள்வி, where is the Simlipal biosphere reserve located in the following states? Simlipal உயிர்கோள காப்பகம் பின்வரும் எந்த மாநிலங்களில் எங்கு அமைந்துள்ளது கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ எந்த மாநிலங்களில் சிம்லிபால் உயிர்கோள காப்பகம் இருக்குது? Okay, so Jharkhand, Odisha, Telangana, Andhra Pradesh. So answer வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒடிசா. ஸோ சிம்லிபால் எங்க இருக்கு? ஒடிசால இருக்கு. Answer B.
ஸோ அடுத்து பத்தாவது கேள்வி, The Achanakmar Amarkantak Biosphere Reserve is spread over which of the following states? பாருங்க, அச்சனக்மர் அமர்கண்டக் உயிர்கோள காப்பகம் பின்வரும் எந்த மாநிலங்களில் பரவியுள்ளது? ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒடிசா, ஜார்க்கண்ட், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேஷ், பீகார், ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா. ஓகேங்களா? ஸோ இந்த மாநிலங்களை வந்து நாலு ஆப்ஷன்ல வந்து எங்க ஸ்ப்ரெட் ஆயிருக்குதுன்னு கேட்கலாம். அச்சன்கர் அண்ட் அமர்கண்டக் உயிர்கோள காப்பகம். ஸோ மத்திய பிரதேசம் மற்றும் சத்தீஸ்கர், ஆன்சர் பி. ஓகேங்களா? ஸோ எந்த மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயோஸ்பியர் ரிசர்வ் பரவி இருக்கு. Okay, answer B. So பதினோராவது கேள்வி, Which biosphere reserve is situated at the south eastern tip of India? பாருங்க, இந்தியாவின் தென்கிழக்கு முனையில் அமைந்துள்ள உயிர்கோள காப்பகம் எது? Gulf of Mannar, Great Nicobar, Indira Point, Rann Rann of Kutch. ஓகேங்களா? ஸோ இதுல ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் மன்னார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மன்னார் வளைகுடா. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த மன்னார் வளைகுடா வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு முனையில அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அமைந்துள்ள ஒரு உயிர்கோள காப்பகம். ஓகே, ஸோ இதுல எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது? சரிங்களா? ஸோ அப்போ சரிங்க, தென்கிழக்கு முனையில்னா அப்போ சவுத்தில் நமக்கு என்ன இருக்கு? ஒரு நாலஞ்சு நிறைய டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ அதுல எந்தெந்த டிஸ்ட்ரிக்டை கவர் பண்ணுதுன்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ மெயின்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மன்னார் வளைகுடா காப்பகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே கவர் ஆயிருக்குன்னா உங்களுக்கு பாருங்க, ஸோ தூத்துக்குடி அண்டு ராமநாதம். சரிங்களா? ராமநாதபுரம். ஸோ இந்த ரெண்டு மாவட்டங்களில் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆயிருக்கு மெயின்லி. சரிங்களா? மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்டை வந்து கவர் பண்ணும். பார்ஷியலி, ஸோ ஒரு பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருநெல்வேலி திருநெல்வேலி அண்டு கன்னியாகுமரி அண்டு கன்னியாகுமரி இந்த ரெண்டு மாவட்டத்துக்கு வந்து பார்ஷியலி. சரிங்களா? ஒரு பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல கவர் ஆகுது. அப்போ நாளைக்கு கேட்பாங்க என்ன, மன்னார் வளைகுடா எந்தெந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பரவியுள்ளது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நாலு மாவட்டங்கள். சரிங்களா? ஸோ மெயினாக தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி. சரிங்களா? So answer A, answer A. பன்னிரெண்டாவது கேள்வி, Where is Nilgiri Biosphere Reserve located? Nilgiri உயிர்கோள காப்பகம் எங்கே அமைந்துள்ளது? Eastern Ghats, Himalayan range, Western Ghats, Aravalli range. So எல்லாருக்குமே தெரியும் வெஸ்டர்ன் காட்ஸ். சரிங்களா? மேற்கு தொடர்ச்சி மலையில தான் நீலகிரி உயிர்கோள காப்பகம் அமைஞ்சிருக்குது. So answer C, answer C. Okay, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நீலகிரி பயோஸ்பியர் இருக்குல்ல, ஸோ இதுல என்னென்ன உங்களுக்கு சாங்சுரிஸ், என்னென்ன நேஷனல் பார்க்ல இதுல இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதுமலை சரணாலயம், முதுமலை சரணாலயம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வயநாடு சரணாலயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பந்திப்பூர் தேசிய பூங்கா, பந்திப்பூர் தேசிய, இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. பந்திப்பூர் தேசிய பூங்கா, தேசிய பூங்கா. சரிங்களா? ஸோ அடுத்து முக்கூர்த்தி தேசிய பூங்கா, முக்கூர்த்தி தேசிய பூங்கா. ஸோ அடுத்து வந்து நாகர்கோல் தேசிய பூங்கா, அடுத்து நாகர்கோல் தேசிய பூங்கா. ஸோ இது மூலமா அமைதி பள்ளத்தாக்கு, சைலண்ட் வேலின்னு சொல்லக்கூடிய அமைதி பள்ளத்தாக்கு. சரிங்களா?
அமைதி பள்ளத்தாக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நீலகிரி பயோஸ்பியர் ரிசர்வ்ல இருக்கு. ஓகேங்களா? இது எல்லாமே அடங்கியிருக்கு. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக கேட்காங்க கேட்பாங்க, கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த முக்கூர்த்தி தேசிய பூங்கா பார்த்தீங்களா, இந்த முக்கூர்த்தி தேசிய பூங்கால தான் நம்ம தமிழ்நாடு மாநில விலங்கான நீலகிரி தார், நீலகிரி வரையாடு இங்கே தான் அதிகமாக இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கேட்பாங்க நீலகிரி வரையாடு எந்த தேசிய பூங்காவில் காணப்படுகிறது கேட்பாங்க, முக்கூர்த்தி தேசிய பூங்கா. ஓகே, ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி, ஆன்சர் சி. பதிமூன்றாவது கேள்வி, the Agasthyamala biosphere reserve is spread over which of the following states? Agasthyamalai உயிர்கோள காப்பகம் பின்வரும் எந்த மாநிலத்தில் பரவியுள்ளது கேட்டிருக்காங்க. So Karnataka, Tamil Nadu, Kerala, Tamil Nadu, Kerala, Tamil Nadu, Karnataka, Kerala and Karnataka. So answer வந்து தமிழ்நாடு மற்றும் கேரளா. ஸோ ஆன்சர் பி, தமிழ்நாடு மற்றும் கேரளா. ஸோ அடுத்து பதினாலாவது கேள்வி, Pachmarhi biosphere reserve is located in which of the following states? பாருங்க, பச்மாரி உயிர்கோள காப்பகம் பின்வரும் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ். ஸோ ஆன்சர் வந்து மத்திய பிரதேஷ். So answer D, Madhya Pradesh. Okay, so மத்திய பிரதேசம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா உங்களுக்கு சாத்பூரா மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கு. சாத்பூரா மலைத்தொடரில் அமைஞ்சிருக்குது. சாத்புரா மலைத்தொடரில் இந்த உங்களுக்கு பச்மாரி பயோஸ்பியர் ரிசர்வ் வந்து அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ பதினைந்தாவது கேள்வி, in which biosphere reserve is the lion tail macaque found? பாருங்க, சிங்கவால் கொண்ட குரங்கு எந்த உயிர்கோள காப்பகத்தில் காணப்படுகிறது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. Seshachalam, Agasthyamalai, Nilgiri, Gulf of Mannar. So answer வந்து நீலகிரி சி. ஆன்சர் வந்து உங்களுக்கு சி, நீலகிரி. ஸோ இந்த லயன் டெயில் மெக்காக்கோ, ஸோ சிங்க வால் கொண்ட குரங்கு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ என்டேஞ்சர்டு ஸ்பீசிஸ், சரிங்களா? என்டேஞ்சர்டு ஸ்பீசிஸ் அப்படின்னா உங்களுக்கு ஆபத்தான நிலையில் உள்ள ஆபத்தான நிலையில் உள்ள ஒரு உயிரினம். ஓகேங்களா? So answer C. So அடுத்து பதினாறாவது கேள்வி பாருங்க, Nanda Devi biosphere reserve is located in which of the following states? Uttarakhand, Uttaranchal, Rajasthan, Himachal Pradesh. So Nanda Devi உயிர்கோள காப்பகம் பின்வரும் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? உத்தரகாண்ட். ஸோ ஆன்சர் வந்து ஏ, உத்தரகாண்ட். ஸோ அடுத்து பத்த பதினேழாவது கேள்வி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Kanchenjunga biosphere reserve is located in which of the following states? Kanchenjunga உயிர்கோள காப்பகம் பின்வரும் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? அருணாச்சல பிரதேஷ், ஜம்மு காஷ்மீர், அஸ்ஸாம், சிக்கிம். ஸோ கஞ்சன்ஜங்கா எங்க இருக்குது? சிக்கிம்ல இருக்கு, சரிங்களா? So answer D, answer D, Sikkim. பதினெட்டாவது கேள்வி, which of the following biosphere reserves is located in Madhya Pradesh? பாருங்க, மானாஸ், நோக்ரேக், சுந்தர்பன், பன்னா. சரிங்களா? ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பயோஸ்பியர் ரிசர்வ் எதுனா பன்னா. ஓகேங்களா? So answer C. So அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, in which biosphere reserve is Royal Bengal tiger found? பாருங்க, ராயல் பெங்கால் புலி எந்த உயிர்கோள காப்பகத்தில் உள்ளது? சுந்தர்பன்ஸ், திகாங் திபாங், நந்தாதேவி, கஞ்சன்ஜங்கா. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர்பன்ஸ். ஆன்சர் சுந்தரவன காடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராயல் பெங்கால் புலி இருக்கு. சரிங்களா? ஸோ வங்க புலின்னு சொல்லுவாங்களா, ஸோ அதுதான். ஸோ அடுத்து இருபதாவது கேள்வி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருபதாவது கேள்வி, In which biosphere reserve in Nilgiri tahr found? பாருங்க, நீலகிரி தார் எந்த உயிர்கோள காப்பகத்தில் காணப்படுகிறது? நீலகிரி வரையாடுங்க. சரிங்களா? நீலகிரி வரையாடு. ஸோ இந்த உயிர்கோள காப்பகத்தில் காணப்படுகிறது. Seshachalam, Agasthyamalai, Gulf of Mannar, Simlipal. So answer வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகஸ்தியமலை. ஸோ ஆன்சர் பி அகஸ்தியமலை. இங்கே நீலகிரி தார் இருக்குல்ல, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட தமிழ்நாட்டோட மாநில விலங்கு. சரிங்களா? தமிழ்நாட்டோட மாநில விலங்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்டேஞ்சர்ட் ஸ்பீசிஸ், ஐயூசிஎன்ல இருக்கக்கூடிய ஐயூசிஎன்ல ரெட் லிஸ்ட் விட்டுருப்பாங்க. இதுல என்டேஞ்சர்டு ஸ்பீசியஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீலகிரி தார் இருக்கு. ஸோ ஆல்ரெடி நான் ஒரு கொஸ்டின் என்ன சொல்லியிருக்கேன், முக்கூர்த்தி தேசிய பூங்கால உங்களுக்கு நீலகிரி தார் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ அகஸ்திய மலையில இருக்குன்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ எல்லாத்துலேயுமே இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த ஒரு மூணு நேஷனல் பார்க்ல எல்லாத்துலயுமே உங்களுக்கு நீலகிரி தார் இருக்கும். அதிகமா எங்க இருக்குன்னா உங்களுக்கு முக்கூர்த்தி இருக்குது. ஸோ இங்க முக்கூர்த்தி ஆப்ஷன்ல அதனால அகஸ்திய மலை சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ புரிஞ்சுக்கோங்க. அப்போ அங்க அதை சொன்னீங்க அப்படி கிடையாது. ஸோ ஒருவேளை அதிகமாக எங்கு காணப்படுகிறது நீலகிரி வரையாடு வரையான்னு கேட்டிருந்தாங்கன்னா முக்கூர்த்தி. முக்கூர்த்தி ஆப்ஷன் தான் முக்கூர்த்தி, இல்லைன்னா அகஸ்திய மலை. ஓகேங்களா? ஸோ அகஸ்திய மலையிலையும் காணப்படுது, இல்லைங்க சொல்ல. ஓகே, ஸோ ஆன்சர் பி. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. முக்கூர்த்தியில் தான் அதிகமாக இருக்குது, மெயின்லேண்ட் அதுதான். ஸோ அகஸ்திய மலையிலும் ஒரு பார்ட்ல காணப்படுது. ஓகே, ஸோ ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கொஸ்டின்ஸ் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய எக்ஸாம்ஸ் அவங்க எல்லாத்துக்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.